வணக்கங்க. பெரிய நெல்லிக்காய்லாம் அவல் உப்புமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு சுடு தண்ணி ஊற்றிட்டு வடிகட்டிக்கோங்க. பத்து நிமிஷம் அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி பொழு பொழுன்னு அவல் ரெடி ஆயிருங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உளுந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாயை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த துருவி வச்சுருக்கிற பெரிய நெல்லிக்காயை நாலை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா வெந்து வந்துடுங்க. இப்போ வந்து அந்த அவல் இருக்குது இல்லைங்களா, வடிகட்டி வச்சுருக்க அவல், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி எல்லோ கலரில் வர மாதிரி பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான டேஸ்டியான அவல் உப்புமா ரெடிங்க. இது முடிக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.